Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ஐம்பொன் காம்போ கலெக்ஷன்ஸ் தாங்க. அதுவும் ஒரு கிராண்ட் லுக் இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பியூர் ஐம்பொனில் காம்போ கலெக்ஷன்ஸாக பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ ஒன் பை ஒன் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பர் க்யூட் இயரிங்ஸ் தாங்க. ஜிம்கி பேட்டர்னில் பேக் சைடில் screw back type and detachable model. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். ஸோ நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலயமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்லா அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பர் க்யூட் ஜிம்கி பேட்டர்னுங்க. இந்த மாடல் சேலுக்குமே அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ஒர்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 350 மட்டும் தாங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸ், 350 ஒர்த் மதிப்புள்ள இயரிங்ஸ் தான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டும். அண்ட் இந்த வீடியோட எண்டில் நம்ம லாஸ்ட் வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னரையும் பார்க்கலாம். ஸோ வாங்க, இப்போ ஒன் பை ஒன் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். எஸ், ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன், வாவ், சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸ் இருக்க மாதிரியான அப்படியே டாலர் செயின் கலெக்ஷன்ஸுங்க. அண்ட் செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கல்லாரம் பேட்டர்ன், சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ஒரு கிராண்ட் லுக் இருக்க மாதிரியான பேட்டர்னுக்கு நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போஸாக நீங்கள் பார்க்கலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒயிட் செட் அண்ட் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லி க்ளோஸ்டு பேட்டர்னில் வந்துடும். இந்த டாலர் பேட்டர்ன் நல்லா அழகாக இருக்குங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்குது. ஃபினிஷிங், ஷைனிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. அண்ட் இதில் உங்களுக்கு பேக் செயின்மே அட்டாச் ஆயிருக்கும். உங்கள் கழுத்துக்கு ஏற்ற மாதிரி வேர் பண்ணதுக்கு ரொம்பவே சூப்பர் கம்ஃபர்டபுளாக இருக்குங்க. ஸோ இந்த காம்போவோட அடுத்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா சூப்பரான அடியே பேட்டர்னுங்க. இதுவுமே சூப்பரான ஃபினிஷிங்ஸ், ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒயிட் கலர் காம்போவில் இருக்கும். அண்ட் கீழே பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக white balls, white stones hangings வர மாதிரியான பேட்டர்ன். அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி நடுவில் நடுவில் உங்களுக்கு முகப்பு வச்ச மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு பேக் செயின் அட்டாச் ஆயிருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியே இருப்பாங்க. இந்த காம்போவோட செகண்ட் ப்ராடக்ட். அண்ட் அடுத்தது நம்ம பார்க்க போது சூப்பரான இயரிங் கலெக்ஷன்ஸுங்க. நல்ல அழகான பேட்டர்ன். அதுவுமே உங்களுக்கு இதுவுமே அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் குட்டி குட்டியாக ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்ன். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. சூப்பரான மாடல். அண்ட் இந்த காம்போக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான வங்கி ரிங். அதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ் பேட்டர்னில் வரும். So full and full white combo நல்லா அழகாக இருக்குல்ல பார்க்கறதுக்கு. வேர் பண்ணிங்கன்னா அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஃபுல் ஒயிட் காம்போ அப்படின்னாவே ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் கல்லாரத்தில் ஒயிட் காம்போ வாவ், சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. நம்ம நைட் டைம்லாம் இந்த மாதிரி போட்டோம்னாவே அந்த லைட்டிங்க்கெலாம் வந்து செம்மையாக ஜொலிக்குங்க. அப்படியே டைமண்டில் போட்ட மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த மாதிரி காம்போஸாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லாக உங்களுக்கு அந்த செயின் ஃபுல்லாகவே கல்லாரம் பேட்டர்னில் இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் க்யூட் மாடல். இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3399 மட்டும்தாங்க. பியூர் ஐம்பொன்னில் ஃபுல் காம்போ கலெக்ஷன். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸில் சூப்பரான கலெக்ஷன்ஸ்க்கு. இந்த காம்போ செட்டை நீங்கள் தனித்தனியாக வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு 4000க்கு மேலே தான் வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம். அது combo special 3399, free shipping. So ஃபாஸ்ட்டாக கலெக்ஷன்ஸை புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான மாடல். இன்கேஸ் உங்களுக்கு இதில் ஏதாவது செப்பரேட்டாக வேணும்னா கூட நீங்கள் செப்பரேட்டாக என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக கலெக்ஷன்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ பாருங்க. இந்த சூப்பரான டாலர் செயின் கலெக்ஷன்ஸுங்க. ஃபுல்லாக உங்களுக்கு லீஃப் பேட்டர்ன் வர மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் க்யூட் எஸ் பேட்டர்னில் செயின் மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. ஃபினிஷிங், ஷைனிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. லுக் வைஸ் ரொம்பவே அழகாக இருக்குங்க. இந்த டாலர் செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. ஸோ இந்த காம்போவில் நெக்ஸ்ட் பார்க்க போகிறது அட்டிகை கலெக்ஷன். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இதுவுமே அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. ஷைனிங் டிசைன் எல்லாமே சூப்பராக இருக்குது. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் chain model. Full and full உங்களுக்கு ruby with white colour காம்பினேஷன்ஸில் work பண்ணியிருப்பாங்க. நல்ல அழகான அட்டிகை பேட்டர்ன். ஸோ நம்ம இந்த மாடல் ஷார்ட்டாகவும் இங்கே லாங்காகவும் போடும்போது ரொம்ப அழகாக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. இந்த பீகாக் பேட்டர்னில் இருக்க இயரிங் கலெக்ஷன். ஸோ இந்த காம்போவோட இயரிங் செட் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்குது. பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட ஒரு சூப்பரான மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் இந்த காம்போவுக்கு ஏற்ற மாதிரி க்யூட்டாக ஒரு ரிங் கலெக்ஷன்ஸுமே இதில் ஆட் ஆகிடும். So ruby and white colour காம்பினேஷன்ஸ்லேயே ஒரு ரிங் பேட்டர்ன் சூப்பராக இருக்குல்ல? ஃபினிஷிங்ஸுமே அவ்வளோ அழகாக இருக்குங்க. நீங்கள் தனித்தனியாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ப்ரைஸ் வரும். ஸோ அதில் வந்து நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த காம்போ ஒரு க்யூட்டான காம்போ கலெக்ஷன்ஸ். இந்த காம்போவோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1750 மட்டும்தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 1750. இன்கேஸ் நீங்கள் இந்த மாடல் எல்லாமே செப்பரேட்டாக தனித்தனியாக வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக 2200க்கு மேலே தான் வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் 1750 கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. அதுவும் இல்லாமல் ஃப்ரீ ஷிப்பிங்காக அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இந்த மாடல் ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க மாடலுங்க. இதுவுமே உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் நல்ல ஒரு லீஃப் பேட்டர்னில் கொடுத்துருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ் இருக்குது. நல்ல அழகான பேட்டர்னுங்க. அந்த ஸ்டோனோட ஷைனிங்லாம் பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா சூப்பர் க்யூட்டாக ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் செயின் ஆட் பண்ணியிருக்கோம்.
நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. வேர் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த டாலர் செயின், டாலர் செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. நல்ல அழகான பேட்டர்ன். அண்ட் இந்த காம்போவில் ஒரு சூப்பரான நெக்லஸ் பேட்டர்ன் அடுத்தது. ஸோ இந்த நெக்லஸ்மே பாருங்கள், நல்லா கீழே அரும்பு பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஹேங்கிங்ஸில் எதுவுமே இல்லாமல் அரும்பு பேட்டர்ன். ஸோ நம்ம டாலரில் எப்படி பார்த்தோமோ அதே மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல அழகாக பட்டை செயின் மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே பாருங்கள், அவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்லா அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். அண்ட் இதில் உங்களுக்கு பேக் செயினுமே அட்டாச் ஆகிருக்கும். நம்ம வீடியோவில் பார்க்கறத விட நேரில் பார்க்கும்போது இன்னுமே அழகாக இருக்குங்க. இந்த ஃபினிஷிங்ஸ் எல்லாமே அவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த காம்போவோட செகண்ட் ப்ராடக்ட். அண்ட் அடுத்தது இந்த காம்போவோட இயரிங்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இயரிங்ஸ்மே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த காம்போக்கு ஒரு க்யூட்டான ஜிம்கி ஆட் பண்ணியிருக்கேன். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. மேலே ஏழு கல் தோடு இருக்க மாதிரி ஃபுல்லாக கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன்ஸ் எதுவுமே இல்லாமல் ப்ளெயினாக ஜிம்கி பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதில் உங்களுக்கு கோல்டன் பால்ஸ் இருக்க மாதிரி ஃபினிஷிங். ஒரு medium size earring collections. So ரெகுலராக நம்ம வேர் பண்ணதுக்கும் நல்லாவே இருக்கும். அஃபோர்டபுளான ப்ரைஸ்லேயும் இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு தனியாக வேணும்னா கூட இந்த காம்போக்கு இந்த இயரிங்ஸ் நீங்கள் தனியாக கூட எடுத்துக்கலாம். இந்த காம்போவில் ஒரு சூப்பரான வங்கி ரிங்குமே ஆட் ஆகிடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. ஸோ தனித்தனியாக பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த காம்பினேஷன்ஸில் ஒரு காம்போவை பார்க்கும்போது இன்னுமே சூப்பராக இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பர் க்யூட் மாடலில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுக்க போகிறோம். இந்த காம்போட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1650 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 1650. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எஸ், நெக்ஸ்ட் பார்க்க போகிற காம்போ பாருங்கள். இந்த காம்போ சிம்பிளாக ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லீஃப் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில். அண்ட் செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பாக்ஸ் கட்டிங்கில் செயின் மாடலுங்க. சூப்பர் க்யூட்டாக அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது பாருங்க. லென்த் வைஸ் உங்களுக்கு 26 இன்ச்சஸ் லென்த் வந்துடும். ஒரு சூப்பரான மாடலுங்க. ஃபினிஷிங்ஸுமே ரொம்ப அழகாக இருக்குது. செப்பரேட்டாக வேணும்னா கூட நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நிறைய ஸ்டாக் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட் பார்க்க போகிறது இந்த அட்டிகை பேட்டர்ன். அட்டிகையுமே பாருங்கள், மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் நல்ல அழகான பேட்டர்ன் இருக்குது. சைடில் உங்களுக்கு மாங்காய் பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுக்கு மேலே பட்டை செயின் மாடலில் ஹார்ட் ஷேப் போட்டிருக்காங்க. ஸோ சிம்பிளாக அந்த மாதிரி செயின் போடவும் இந்த மாதிரி கொஞ்சம் கிராண்டாக லுக்கில் வந்து அட்டிகை போடும்போது நல்லாவே ஃபினிஷிங்ஸ்லாம் அவ்வளோ அழகாக இருக்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. நல்ல அழகான பேட்டர்ன். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த காம்போவை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போவில் ஒரு நெக்ஸ்ட் பார்க்க போது ஒரு சூப்பரான இயரிங்ஸுங்க. ஸோ இதில் வந்து ஒரு ஜிம்கி ஆட் பண்ணியிருக்கேன். இந்த காம்போவில் ஒரு ஜிம்கி ஆட் பண்ணியிருக்கேன். எஸ், நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தா இந்த வீடியோட கிவ் அவே கிஃப்ட் ஜிம்கி தாங்க. Because இது ரொம்ப அழகாக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸே அவ்வளோ அழகாக இருக்குது. மல்டி கலர் காம்பினேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரியான பேட்டர்னில் இருக்கும்.
நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். ஸோ நம்ம ஒரு மேரேஜ்க்கு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜிம்கி, இந்த நெக்லஸ், ஹாரம் போட்டாவே போதும். அந்த சூப்பரான ஒரு கிராண்ட் லுக் உங்களுக்கு கிடச்சிடும். ப்ளஸ் ஒரு வங்கி ரிங்குமே இந்த காம்போக்கு ஏற்ற மாதிரி வந்துடும். ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸ் பேட்டர்னில் சூப்பர் க்யூட் ஃபினிஷிங்ஸ்ங்க. இன்கேஸ் உங்களுக்கு வேறு ஏதாவது இந்த காம்போவில் வேறு ஏதாவது சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்கு மட்டும் நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இன்கேஸ் காம்போவில் நீங்கள் ஏதாவது சேஞ்ச் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸஸ்மே டிஃபராக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. பட் நம்ம வந்து இந்த காம்போ ப்ரைஸ்லேயே நம்ம கொடுப்போம். ஸோ ஃப்ரீ ஷிப்பிங்கு ஆஃபர் ப்ரைஸ்லேயே தான் வந்துடும் உங்களுக்கு. இன்கேஸ் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னில் மல்டி கலர் காம்பினேஷன்ஸ்லாம் பார்க்கறதுக்கு ஒரு அட்ராக்டிவாக இருக்குது. மோஸ்ட்லி இந்த வீடியோவில் நம்ம பார்த்தது ஃபுல் ஒயிட்டுமே பார்த்துட்டோம், ரூபி ஒயிட்டுமே பார்த்துட்டோம், இப்போ மல்டியுமே பார்த்துட்டு இருக்கோங்க. எந்த கலர் காம்பினேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1750 மட்டும்தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 1750. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பரான ஃபினிஷிங்ஸ்ங்க. இந்த காம்போ நீங்கள் தனித்தனியாக வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு 2200 அந்த ரேஞ்சுக்கு வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த காம்போட ப்ரைஸ் 1750 மட்டும்தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இப்போ லாஸ்ட் வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னர் பார்க்கலாம். 916 gold look 1 gram forming காம்போக்கான give away gift வின்னரை நம்ம இப்போ செலக்ட் பண்ணலாம். எஸ், ஸோ பேஸ்ட் பண்ணியாச்சு. மோஸ்ட்லி இதில் வந்து ரேண்டமாக வர்றதுனால எல்லாருக்குமே வந்து பார்ட் ஆப்ஷன்ஸ் கிடைக்கும், வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் கிடைக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 101 கமெண்ட்ஸ் இருக்குது. வாங்க இப்போது வின்னரை பார்க்கலாம். Congratulations Raji's S Raji's Love 375, like number 52, looks like real gold, all color, super collection sister. Thank you sister, thank you for your support. So நீங்கள் தான் வந்து லாஸ்ட் வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் வின்னர். உங்களுடைய கிஃப்ட்டுக்கு நீங்கள் நான் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு உங்களோட அட்ரஸ், வின்னருக்கான ஸ்க்ரீன்ஷாட், கிஃப்ட்கான ஸ்க்ரீன்ஷாட் அண்ட் டிஸ்கிரிப்ஷனில் அனுப்பி வைங்க. அண்ட் உங்களுக்கு ஒரு மெயில் ஐடி கொடுக்கப்படும். ஸோ நம்மளுடைய சிவானிஸ் ஃபேஷனோட மெயில் ஐடிக்கு நீங்கள் ஒரு ஹாய் மெசேஜ் போட்டு உங்களோட வின்னருடைய ஸ்க்ரீன்ஷாட்டுமே அதுலேயுமே மெயில் ஐடிக்குமே அனுப்பிடுங்க. ஸோ உங்களுக்கு உங்களோட கிஃப்ட் வந்து சேரும். Thank you for வாட்சிங் and supporting sister. So friends, உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை எதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.